ஆரம்பிக்கலாமா?
ரெடி.
Ready. 3, 2, 1, go.
வா வா வா. சொன்ன மாதிரி வின் பண்ணிட்டா இந்த ஆழியா.
என்னடா அண்ணன் மறுபடியும் மறுபடியும் அவுட் ஆகுறேன். என்ன நம்ம அவள் தானா?
என்னம்மா ஈவினிங் நொண்டு ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா? நானும் நினச்சா பசிக்குது, சரி கொடுங்க.
ஐ, இது ஸ்நாக்ஸ் இல்லை, இதுதான் அடுத்த டாஸ்க்கு.
என்ன சொல்கிறீங்க?
பிஸ்கெட்டை வச்சு என்ன டாஸ்க்கு?
இந்த பிஸ்கெட்டை நீங்கள் சாப்பிடணும்.
அதானே நானும் சொன்னோம்.
அதுதானே நாங்களும் சொன்னோம்.
சாப்பிட்ற கேமில் என்ன அடிச்சுக்க வேற யார் இருப்பா?
சாப்பிடணும், ஆனால் இதில் உங்கள் கைப்படாமல் நீங்கள் சாப்பிடணும்.
அது எப்படி?
அது எப்படி?
ம்,
ஏ அகில் ஜஸ்ட் மிஸ்ல தான் தோத்துட்டான்.
பிஸ்கெட் எனக்கு பிடிக்கிறதுனால நான் சாப்பிடாம விட்டுட்டேன். இல்லைன்னா ஈஸியாக வின் பண்ணியிருப்பேன்.
ஓகே, ரிசல்ட் பார்க்கலாமா?
அம்மா எதுக்குமா வேஸ்ட்டாக பார்த்துங்கன்னு, எப்படியோ நான் தான் வின்னு.
தம்பி, நாங்களும் ஜெயிச்சிருக்கோம் இதெல்லாமே. அம்மா, நீங்கள் ஃபஸ்ட்டு ரிசல்ட்டை பாருங்க.
சரி, என்னென்ன கேம் விளையாடணும் ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் என்ன கேம் விளையாடணும்?
பென்சில்.
பென்சில்.
அதில் அகில் தான் வின்னு, ஆழியா 0. செகண்ட் கேம் என்ன?
கப்பு.
அதுலேயும் அகில் தான் வின்னு. தேர்ட் கேம்?
பால் ஊதி வைக்கிறது.
அதுலேயும் அகில் தான் வின்னு.
அம்மா, அந்த தண்ணி பால்.
அதில் ஆழியா பாப்பா வின்னு.
மேட்டு.
அதுலேயும் ஆழியா தான் வின்னு. லாஸ்ட் கேம் என்னது?
பிஸ்கெட்.
ஆழியா தான் வின்னு.
பௌ பௌ பௌ. பாயிண்ட் கவுண்ட் பண்ணுங்கம்மா.
3 3.
அம்மா அம்மா என்னம்மா இது?
ஓகே, ரெண்டு பேரும் ஈக்குவல் பாயிண்ட்ஸ்ல இருக்கீங்களே, என்ன பண்ணலாம்?
அப்போ ட்ராவா?
பின்ன
அம்மா நான் சின்ன பையன், இவ்வளோ கஷ்டப்பட்டு விளையாட்டுருக்கேன். எக்ஸ்ட்ரா ஒரு போனஸ் பாயிண்ட் கொடுக்கலாம்ல?
நானும் தான் கஷ்டமான கேம் விளையாடி இருக்கேன். அம்மா, அப்போ எனக்கும் போனஸ் பாயிண்ட்ஸ் கொடுங்கம்மா.
அம்மா நான் ரொம்ப சின்ன பையன்மா, நான் சொல்கிறதுக்கே போகலாமா? ப்ளீஸ்மா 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 ப்ளீஸ்மா.
இல்லை இல்லை, நானும் தான் கஷ்டப்பட்டு கேம் விளையாடி இருக்கேன். அப்போ நான் சொல்கிற இடத்துக்கு தான் போகணும்.
நான் சொல்றது தான் போகணும், நான் சொல்றதுக்கு தான் போகணும், நான் சொல்றதுக்கு தான் போகணும்,
இல்ல நான் சொல்ற இடத்துக்கு தான், நான் சொல்ற இடத்துக்கு
ஏய்
நான் தான் சொல்றது.
நான் தான் நான் தான் நான் தான்.
ஏய் ஏய் ஏய், என்ன இப்ப ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க?
கீழே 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 போடா.
டஃப்பான கேமு ஈஸி கேம்லாம் இல்ல. சின்ன பையன் பெரிய பொண்ணுலாம் இல்ல. கேம் கேம் தான். ரெண்டு பேரும் ஈக்குவலா பாயிண்ட் எடுத்திருக்கீங்களா? இப்ப பாரு, ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. இந்த சண்டை வேணாம் தானே நான் டாஸ்க் சேலஞ்சே வச்சேன்.
சரி இப்போ என்ன பண்ணலாம்?
எல்லா கோட்டையும் அழிங்க. நாளைக்கு ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம எல்லா கேம்ஸும் வேற கேம் விளையாடுறோம், சரியா? அதுல யார் வின் பண்றீங்களோ அவங்க சொல்ற இடத்துக்கு நம்ம போலாம்.
ஃபர்ஸ்ட்ல இருந்தா மறுபடியும் முதல்ல இருந்தா? இன்னைக்கு விளையாட்டது பார்த்தாதுன்னு நாளைக்கு வேறயா? ஆளை விடுங்கடா சாமி. இனிமேல் நான் வெளில போறேன்னு கேட்க மாட்டேன்.
ஏய் என்ன ப்ராம்ப்ட் கொடுங்க, மறந்துட்டேன்.